அறிவே கிடையாதா?
கொஞ்சம் இருந்தது, உன்னை கல்யாணம் பண்ண உடனே அதுவும் போயிடுச்சு.
என்ன கிண்டலா? நீங்க எனக்கு அடங்கி இருப்பீங்கன்னு தான் உங்களை கட்டிக்கிட்டேன். நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க.
ஏண்டி கதையை மாத்திர? இது வரைக்கும் நீ சொல்ற மாதிரி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அக்கம் பக்கம் பாக்காதீங்கன்னா ராத்திரி 12 மணிக்கு எதிர் விட்ட ஏன் பாத்தீங்க? கல்லறை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அந்த கொலை விஷயத்தை ஏன் கிட்ட சொல்லாம போலீஸ்ல போய் ஏன் சொன்னீங்க?
உன்கிட்ட சொன்னா ஊரையே கூட்டுவேன், போலீஸ்ல சொன்னா அவனை கைது பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா சரி ஆவண்ணா
ஆனா என்ன ஆனா? ஷோ, கொலை செய்யப்பட்டதா நீங்க சொன்ன ரத்னா உயிரோட இருக்கா? கேஸ் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. புதைச்சத பாத்தீங்களா?
இல்ல, கல்லறையில பேய் இருக்குன்னு பயந்து ஓடி வந்து உன்னை கட்டி புடிச்சுக்கிட்ட. இதுக்கு நான் கல்லறையிலே இருந்திருக்கலாம்.
உங்களை பார்த்தா பேய் தான் பயந்துருக்கும். கண்ணால பாக்காத விஷயத்த போலீஸ்ல போய் சொன்னீங்களே, பொய் சொன்னதா உங்க மேல ஆக்ஷன் எடுத்தா என்ன பண்ணுவீங்க? இனிமே அடுத்த விட்ட பாத்தீங்க நான் பொல்லாதவள் ஆயிடுவேன்.
என்னது, இதுக்கு முன்னாடி சாதுவா இருந்த மாதிரி பேசிட்டு போறா. இவ குடும்பமே ராட்சச குடும்பம். இவங்க அப்பன் பேரு காளி, இவங்க அம்மா பேரு காந்தாரி, இவ ஒரு பஜாரி. பாலிஷா பார்வதின்னு மாத்திட்டாங்களா? என்ன பாலிஷோ?
என்னாச்சு? ரத்னா இருக்காளா?
இல்ல.
எங்கன்னு கேட்டியா?
கேட்டேன். ஆரம்பத்துல நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதட்டமா பதில் சொன்னா. கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்தா. நான் பத்திரிகைக்கு அவசியம் பேட்டி வேணும்னு கேட்டப்போ ரத்னா சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா, 2-3 நாள்ல திரும்பி வந்துருவான்னு சொல்லி மழுப்புனா.
இதுல இருந்து அவன் உண்மையை மறைக்கிறான்னு தெரியுது.
அப்படின்னா அவனை கைது செஞ்சு லாக்கப்ல வச்சு விசாரிங்க.
அவன் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம கைது பண்ண முடியாது. அதுக்குள்ள பணத்தை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கணும். ஆனா டேவிட் குடி போதையில புதைச்ச இடத்த மறந்துட்டான். அதை கண்டுபிடிக்க தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
வாங்கம்மா, அர்ஜென்ட்டா ஆர்டினரியா?
அர்ஜென்ட்டா போட்டாலும் ஆர்டினரியா தான் தருவேன்.
இங்க குடிக்கவே தண்ணி இல்ல, இதுல ஏதுமா துவைக்க தண்ணி? கொஞ்சம் இருங்க. இது டான்சர் ரமேஸ்வர உடுப்புங்க. பாதி எண்ணி எழுதிட்டேன், மீதி எழுதிட்டு உங்களுக்கு எழுதி கொடுத்துறேன்.
சரி சரி, சீக்கிரம்.
வெளுக்க போறதுக்கு முன்னாடி நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, நான் தடவி பாத்துருவேன். என்னது பிசு பிசுன்னு? தாடி. அவன் அவன் மூஞ்சில தாடி வச்சிருப்பான், இவர் என்னடா பாக்கெட்ல வச்சிருக்காரு.
எங்கே கொடு பாக்கலாம்.
இன்னொருத்தர் பொருளை கொடுக்கறது பழக்கம் இல்லம்மா.
நீ நிச்சயமா கொடுக்க போற.
எங்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல.
அந்த ஆள் மாதிரி தான் இருக்கு. ஆனா அவன் கருப்பு கண்ணாடி போட்டிருந்தானே.
அப்படியா? இப்ப பாரு
சார், கார் டிக்கில பணத்தை கொண்டு வந்து புதைக்க சொன்னது இவனே தான்.
இப்ப அடையாளம் சொல்லிட்டு கோர்ட்ல கேட்கும்போது போதையில இருந்த யாருன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லுவியா?
அப்படி சொல்ல மாட்டேன் சார். புதைக்கும் போது தான் நான் போதையில இருந்தேன். இவனை பார்க்கும்போது நான் ஸ்டெடி. எங்க கேட்டாலும் சத்தியமா இவன் தான் சொல்லுவேன்.
3 வருஷத்துக்கு முன்னால என் காதலர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஒவ்வொரு வருஷமும் அவர் நினைவு நாள் அன்னைக்கு கல்லறைக்கு போய் மலர் வழி வச்சு பிரார்த்தனை பண்ணுவேன். இது வரைக்கும் நேரா இருந்த தோற்றம் மறுவு எழுதின கல்லு இன்னைக்கு தலைகீழா திரும்பி இருக்கு.
வாட்ச்மேன் விசாரிச்சிங்களா?
விசாரிச்சேன், அவருக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னாரு.
அந்த கல்லறை எங்க இருக்கு?
செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச்சுக்கு பக்கத்துல.
சார், உடம்பு அழுகி போயிருக்கு சார்.
முகம் அடையாளமே தெரியாம செதஞ்சு போயிருக்கு சார். ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப கஷ்டம்.
முதல்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் ஃபர்தர் ஸ்டெப் எடுப்போம். டாக்டர்,
பாடி டீகம்போஸ் ஆயிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் இங்கே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
Magistrate sir.
Yes, make arrangements.
Thank you sir. எதிர்விட்டு அர்த்தநாரியோட சாட்சி ஓகே, கல்லறை வாட்ச்மேனோட சாட்சி ஓகே, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஓகே, தலவக்காரன் கொடுத்த தகவல் ஓகே. ரொம்ப திறமையா வேலை செஞ்சிருக்கேன். Congratulations.
Thank you sir.
Magistrate இந்த வாரண்ட்ல கையெழுத்து வாங்கி ரமேஷ் அரெஸ்ட் பண்ண.
Yes sir. Mister Ramesh, mister Ramesh.
Hello inspector, என்ன விஷயம்?
உங்களை நான் கைது செய்ய வந்திருக்கேன்.
இன்ஸ்பெக்டர், என்ன கைது செய்ய போறீங்களா? ஏன்?
நீங்க இப்படி ஒன்னும் தெரியாத மாதிரி நடிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் வாரண்டோட வந்திருக்கேன்.
உங்க மனைவி ரத்னாவை கொலை செய்த குற்றத்துக்காக நான் உங்களை கைது செய்யறேன்.
நானா என் மனைவியே கொலை செய்தனா? என்ன சொல்றீங்க?
நான் சொல்ல வேண்டியதை சாட்சிகளோட கோர்ட்ல சொல்றேன்.
இன்ஸ்பெக்டர்.
What inspector, என்ன கொலகாரன்னு சொல்லி விளங்க மாட்ட வந்தீங்களே. என்னோட வைஃப் ரத்னா இதோ இருக்கா. இந்தாங்க உங்க அரெஸ்ட் வாரண்ட்.